ஐயோ, எனக்கு உட்காந்து விளையாட போர் அடிக்க. உன் பேர் என்னது? லீனாவா? லீனா, வெளியே போய் நிப்போமா? ஆ, குரோனா காக்கா தானே? ஆமா, வெளியே நிறைய காக்கா இருக்கும். வரியா? கங்கா ஆண்டி இல்ல ராணி ஆண்டி உனக்கு காமிக்கேன், வா.
மேரி, கங்கா, நீ கங்கா தானே?
யார் நீங்க? என்ன வேணும்?
சும்மா நடிக்காத கங்கா, எனக்கு தெரியும் நீ கங்கா தானே.
ஐயோ, நீங்க வேற யாரையாவது தேடி வந்திருக்கீங்களா இருக்கும். மேரியை அவங்க சொந்தக்காரங்களா நீங்க?
உனக்கு எவ்வளவு தைரியம் நீ இங்க வந்திருக்க? முதல்ல வெளியே போ.
என்னாச்சுங்க? நான் கங்கா கிடையாது, ராணி. எதுக்கு என் மேல இவ்வளவு கோவப்படுறீங்க? நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
ஓ, உன் பேரை கங்கால இருந்து ராணின்னு மாத்திட்டியா? நீ ஃப்ராடு, எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆ அண்ணி வாங்க, ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தீங்களா? மேடம், இவங்க உங்க அண்ணியா? ஆமா அண்ணி தான்.
மேரி, எதுக்கு இவாள வீட்டுக்குள்ள வச்சிருக்க? வெளியே அனுப்பு.
இவாளா? என்னாச்சு அண்ணி? இவங்களை உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
ஆமா, நல்லாவே தெரியும். உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா மேரி? வீட்டுக்கு வேலைக்கு ஆள் சேர்க்கிறோம்னா அவங்க எப்படி யாருன்னு விசாரிச்சுட்டு உனக்கு வேலைக்கு சேர்க்க தெரியாதா?
என்ன நீ சொல்றீங்க? ஒண்ணுமே புரியல. மேடம், இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னை பத்தி ஃப்ராடுன்னு சொல்றாங்க. என் பேர் கங்காவா, நான் ராணின்னு பொய்யா வச்சிருக்கேன்னா. ஐயோ அண்ணி, அப்படியெல்லாம் பேசாதுங்க. ராணி ரொம்ப நல்ல பொண்ணு, வீட்டுல எல்லா வேலையும் கரெக்டா செஞ்சுட்டா.
ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி எங்ககிட்ட இப்படி நல்லவ மாதிரி தான் நடிச்சிட்டு இருந்தா.
ஜெயிலுக்கா? பாருங்க மேடம், அவங்க என்ன சொல்றாங்கன்னு. நான் ஜெயிலுக்கெல்லாம் போனேனா என்னை பத்தி தப்பு தப்பா சொல்றாங்க. அண்ணி, உங்களுக்கு என்ன ஆச்சு?
எனக்கு ஒன்னும் ஆகல. நீ ஆனா கடைசி வரைக்கும் என்ன நம்ப மாட்டா அதானே?
ஐயோ, உங்களை நம்பாம நான் வேற யாரையாவது நம்பையா போறேன்? அண்ணி, ராணி நல்லவாதான், எனக்கு தெரியும். டீ கடைக்காரர் தான் அனுப்பி வச்சாங்க. நீங்க கங்கான்னு சொல்றவங்க ஒருவேளை ராணி மாதிரியே இருப்பாங்களா இருக்கும், அதனாலதான் உங்களுக்கு வித்தியாசம் தெரியல.
ராணி, முத்தம்மா பாட்டி எங்க?
முத்தம்மா பாட்டியா? அது யாரு? பாருங்க அண்ணி, இது வேற, கங்காங்கிறவங்க தான் வேறையா இருக்கும்.
எனக்கு இன்னும் நம்பிக்கை வரல. மேரி, ரேஷன்ல வாங்கின பொருள்லாம் வீட்டுக்கு வெளியே வச்சிருக்கேன், நீ எடுத்துரு. கொஞ்சம் கவனமா இரு. என்ன செலினாவை நீ பாத்துக்க சொல்லிட்டேன்.
அண்ணி, ஐயோ எதுக்கு கோவப்பட்டு போறாங்க? ராணி, உண்மையிலே உனக்கு கங்கா யாருன்னு தெரியுமா? எனக்கு தெரியாதுங்க. அவங்களே மாதிரி நீங்க என் மேல சந்தேகப்படுறீங்களா? எனக்கு இந்த வேலை வேண்டாம் மேடம், நான் இன்னிலிருந்து வேலைக்கு வர மாட்டேன், வீட்டுக்கு கிளம்புறேன். ஐயோ அப்படி இல்லைம்மா, எங்க அண்ணி உண்மையிலே பாசமாக தான் இருப்பாங்க. கங்காங்கிறவங்கள பிடிக்காது, அவங்க ரொம்ப கெட்டவங்க, ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்காங்க. அதனால தான் உன்ன மாதிரி இருக்கிறனால தான் நீ தான் கங்கா நினைச்சிட்டாங்க. நான் உன் மேல சந்தேகப்படல, நீ இங்கேயே இரு.
ம் வா செலினா, உனக்கு தூங்குற நேரம் வந்துட்டு வா. எப்போ அந்த சுமதியால சமாளிக்கிறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆகிட்டேன். நல்ல வேலை மேரி அவங்களுக்கு என் மேல சந்தேகம் வரல. இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம ராணினே மெயின்டைன் பண்ணுவோம். எப்படினாலும் ஒரு கண்ணு சுமதி மேலே வைக்க தான் செய்யணும். அவங்களுக்கு இன்னும் என் மேலே சந்தேகமாக தான் இருக்கு. கண்டிப்பா எனக்கு தெரியாம இந்த வீட்டுக்குள்ள வந்து நோட் பண்ணுவாங்க. நம்ம கொஞ்ச நாளுக்கு நல்லவங்களா இருப்போம்.
மதி, ஆ சுமதிக்கா வாங்க. என்னக்கா அந்த நேரம் வந்திருக்கீங்க? வீட்ல சமையல்லாம் முடிச்சாச்சா? ஆ என்னமாதான். மதி, நீ கங்காவை பாத்தியா? யாரு ஜெயில இருந்து இப்போ 2 நாளுக்கு முன்னாடி வந்தாங்கல்ல அந்த ஆளா? ஆமா. இப்போ தெரியுமா உனக்கு, கங்கா மாதிரி ஒரு ஆளு ராணின்னு பெயர் வச்சுட்டு மேரி வீட்ல வேலை செஞ்சுட்டு இருக்கு. என்னக்கா சொல்றீங்க? உண்மையிலே அது ராணியா? எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல. நான் எவ்வளோ கோவப்பட்டு பார்த்துட்டேன். ஆனா அது கடைசி வரைக்கும் நான் ராணி தான்னு அவ சொல்றா. மேரியும் நம்பிட்டு இருக்கா. சுமதி அக்கா, அது கங்கான்னா இன்னும் 2 நாள்ல வெளியே தெரிஞ்சிரும். அது வரைக்கும் நம்ம பொறுமையா தான் இருக்கணும். இல்லைன்னா போலீஸ் நம்மள தான் பிடிச்சிட்டு போயிருவாங்க. நீங்க மேரிட்ட சொன்னீங்களா கொஞ்சம் கவனமா இருன்னு? நான் எல்லாமே சொல்லிட்டேன், ஆனா மேரி நம்ப மாட்டுக்கா. சரி சரி விடுங்க, பாத்துக்கலாம். நான் போகும்போது செலினா அந்த ஆளு மடியில தான் இருந்துட்டு இருந்தா. மேரி உள்ள வேலை பார்த்துட்டு இருக்கா. எனக்கு பார்த்தது ஒரு மாதிரி ஆயிட்டு. டக்குன்னு கங்கா தான் செலினாவை கடத்தி கொண்டு போற மாதிரியே இருந்து. நம்ம கண்ணால பாக்குறதும் போய் யாருன்னு நல்லா விசாரிக்கணும், அப்பந்தான் தெரியும். ஒருவேளை அது கங்கா இல்லைன்னா நம்ம அந்த ஆள் மேல வீணா பழி போட்ட மாதிரி தானே. கொஞ்ச நாள் நம்ம வெயிட் பண்ணுவோம், எல்லாம் நல்லா தான் நடக்கும். கங்கா மாதிரியே கருப்பு கலர் சாரியா கட்டியிருக்கு. ஆமா மதி, அதே கருப்பு கலர் சாரி தான், அதே நெக்லஸ், பல்லு கூட அதே மாதிரி தானே இருக்கு. அதனாலதான் எனக்கு முழுசா டவுட்டாவே இருக்கு. எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியலக்கா. இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. நாளைக்கு நம்ம மேரி வீட்டுக்கு போவோம். அங்க போயிட்டு அந்த ராணிங்கிறவங்க வேலை செய்யறாங்கல்ல, நம்ம அவங்கள நோட் பண்ணி பார்ப்போம். ம், அப்போ நாளை காலையில போவோம்னு. ஆ சரிக்கா. அம்மா சாப்பாடு.
என்ன சாப்பாடு? ஆ, கொஞ்சம் விட்டா நான் சுமதி ஆள்கிட்ட மாட்டியிருப்பேன்.
சுமதி அந்த ப்ளூ கலர் சாரியா?
ஆமா,
கங்கா, என்னாச்சு?
நான் வேலை பார்க்குறேன்ல, அந்த வீட்டில் உள்ளவங்க சுமதி அவங்களுக்கு ரொம்ப சொந்தம் போல. அதனால சுமதி இன்னைக்கு வீட்டுக்கு வந்தாங்க. என்ன பார்த்ததும் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. நானா எப்படியோ தப்பிச்சிட்டேன்.
இப்போ அங்க ஒரு பிரச்சனையும் இல்லல்ல?
இல்லத்த, நான் சீக்கிரம் ஒரு வீட்டை பார்க்கணும். நம்ம எல்லாரும் இங்கே பிளாட்ஃபார்ம்ல தங்கியிருக்கோம் தெரிஞ்சா நம்ம தான் அதுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. நான் ஒரு நல்ல வீட்டை பார்த்துட்டு வரேன்.
அம்மா நானும் வரேன்.
டேய், நீ போகலையா? நாங்க எதுக்குமா, கங்காவே எல்லாம் பாத்துருவா.
ஐ, காஃபி வாங்கி தர போறீங்களா? ஜாலி.
காஃபியும் டீயும் ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு பாட்டி வரும், அவங்ககிட்ட தான் வீடு பார்க்க சொல்லணும். நான் சொல்லுவேன், அதே மாதிரி அந்த பாட்டிகிட்ட பேசணும், சரியா?
ஆ, என்னது?
அக்கா.
ஆ, வாங்கம்மா வா. என்ன வேலைலாம் ஈஸியா இருக்கா?
ஆமா, ஈஸியா இருக்கு. மேரி அவங்க ரொம்ப தங்கமானவங்க, என்ன நல்லா பாத்துக்கிறாங்க.
ஆமா, நான் உன்கிட்ட முதல்ல சொன்னேன்ல அந்த வீட்டுல உள்ளவங்க நல்லவங்கன்னு. சரிம்மா, ஒரு டீ குடிக்கிறியா? ஆ, ராணி தள்ளு, அது யாரு?
இதுவா, இதான் என்னோட பொண்ணு.
ஆ, பார்க்க அப்படியே உன்ன மாதிரியே இருக்கு. பல்லு கூட உன்ன மாதிரி இருக்கு பாரு. அம்மா, எனக்கு வெளியே படுத்து கொசு கடிக்கு, எனக்கு நல்லா தூங்கணும்.
அதெல்லாம் முடியாதுமா, நம்மளால வெளியே தான் தூங்க முடியும்.
என்னாச்சு ராணி? நீ ரோட்ல தான் தூங்கிட்டு இருக்கீங்களோ, வீடு இல்லையோ?
ஆ ஆமாக்கா, நான் நல்லா தூங்கிடுவேன். அண்ணா இவா தான் கொசு கடிக்கணும் ரொம்ப கஷ்டப்படுறா.
பாட்டிமா, நான் உங்க வீட்டுக்கு தூங்க வரட்டா? எனக்கு நீங்க இடம் தருவீங்களா?
என்ன பேச்சு இது? ஆ, அமைதியா இரு.
ஐயோ பாப்பா, எங்க வீட்டுல இடம் இல்ல, ஆனா பாட்டி உனக்காக ஒரு வீடு பார்த்து தாரேன்னு.
ஐயோ அக்கா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், வேண்டாம். நீங்க பண்ண உதவியே எனக்கு போதும்.
நீ சும்மா இரு ராணி, நான் பாத்துக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு வீடு இருக்கு. இப்போ அந்த வீடு வாடகைக்கு தான் விட்டுருக்காங்க. உன்கிட்ட காசு இப்போ இல்லைன்னு எனக்கு தெரியும். மொத மாசம் வாடகை நான் கொடுத்துட்றேன், நீ அடுத்த மாசம் அதையும் சேர்த்து திருப்பி தந்துருன்னு.
ஐயோ அக்கா, எனக்கு என்ன சொல்றேன்னே தெரியல. ரொம்ப நன்றி.
அதெல்லாம் இருக்கட்டுமா. சரி ராணி வாங்க, நம்ம அந்த ஆளை போய் பார்ப்போம். இதான் அந்த வீடு. வாடகை கம்மியாக தான் இருக்கும், அதனால பிரச்சனை ஒன்றும் இல்லைன்னு.
ஆ,
என்ன டீ கடைக்கா கூப்பிட்டீங்களா?
ஆமா தம்பி, வீடை வாடகைக்கு விட்டுருக்கல்ல, இவங்களுக்கு வீடு வேணுமா, அதான் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? வாடகைலாம் கம்மியா தான் இருக்கும். எவ்வளவு பேர் வருவீங்க?
நான், என்னோட பொண்ணு, அப்புறம் வீட்டுக்காரர், அத்தை, மொத்தம் 4 பேர்.
ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பாத்ரூம் போதும்ல?
ஆ ஆமாம், தாராளமாக போதும்.
தம்பி, உள்ள வீடு அவங்களுக்கு திறந்து காமி, நான் கடைக்கு போயிட்டு வரேன், நேரம் ஆயிட்டு.
வீடு திறந்து காமிக்கட்டா? பார்க்க வரீங்களா?
ஆ.
உங்க பேர் என்னது? உங்க பேர் என்னது?
ராணி.
சரி சரி, வாங்க.
மௌலிகா ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம்ல. ஆமா சசி, நம்ம கிட்ட இருந்து நிறைய பேர் நோட்டு, டெஸ்ட் பேட், பசில் ஸ்டிக்கர்லாம் வாங்கியிருக்காங்க. யாரெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாமா?